பழைய திருடர்களை பிடிப்பதில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வேலை பளுவாக இருப்பதால் புதிய திருடர்களை ஆணைக்குழு அலட்சியம் செய்கிறது. அமைச்சர்களான பிமல் ரத்நாயக்கா, வசந்த சமரசிங்கவுக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா, முன்னாள் ஜனாதிபதிகளான கோட்டபாய ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்கே ஆகியோரின் சாதனையை முறியடிக்க வேண்டும் என பிவிதுரு கெல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதயகம்மன்பில தெரிவித்தார். லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் நேற்று முன்னிலையாகியதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில் அவர் இந்த கருத்தை குறிப்பிட்டார். தொடர்ந்து அவர் கருத்து வெளியிடுகையில், சர்ச்சைக்குரிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்பில் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு கடந்த மாதம் இரண்டாம் தேதி முறைப்பாடு அளித்தோம். ஆனால் இதுவரையில் அந்த முறைப்பாடு குறித்து எந்த விசாரணைகளும் ஆணைக்குழு மேற்கொள்ளவில்லை. இந்த கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்பில் துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா மற்றும் பிரதி அமைச்சர் ஜனித் ருவான் கொடித்துவக்கு ஆகியோர் இந்த கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் தாம் நன்கு அறிவோம் என்று ஆரம்பத்தில் குறிப்பிட்டார்கள். ஆனால் ஜனாதிபதி நியமிக்கப்பட்ட குழு அறிக்கை சமர்ப்பிப்பதன் பின்னர் ஆரம்பத்தில் குறிப்பிட்ட கருத்துக்கு மாற்றீடாக தற்போது பேசுகிறார்கள். துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் பிமல் ரத்நாயக்காவின் பணிப்புக்கு அமைவாகவே இந்த முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களும் விடுவிக்கப்பட்டதாக சுங்க திணைக்களத்தின் பதில் பணிப்பாளர் நாயகம் ஜிவில அருகொட குறிப்பிட்டிருந்தார். லஞ்ச ஊழல் ஆணைக்குழு முறையாக செயல்படுமாயின் பிமல் ரத்நாயக்காவை கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்க வேண்டும். பழைய திருடர்களை பிடிப்பதில் லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வேலைப்பளுவாக இருப்பதால் புதிய திருடர்களை ஆணைக்குழு அலட்சியம் செய்கிறது. சோளம் வழங்கியவர்கள், கரம்போர்ட் விநியோகித்தவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். ஆனால் முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களை விடுவித்தவர்களால் நாட்டுக்கு ஏற்பட்ட நிதி இழப்பு தொடர்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இந்த அரசாங்கத்தில் ஆளும் தரப்பின் உறுப்பினர்களுக்கு சட்ட விலக்களிக்கப்பட்டுள்ளது. கொட்டாஞ்சேனை பாடசாலை மாணவியின் உயிரிழப்பு தொடர்பில் அந்த மாணவியின் தாயார் தேசிய மக்கள் சக்தியின் தொகுதி அமைப்பாளர் மீது குற்றச்சாட்டை முன்வைத்தார். அவரை கைது செய்து விசாரணைகள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. மாறாக அந்த நபருக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. வீடு கொள்வனவு விவகாரத்தில் அமைச்சர் வசந்த சமரசிங்கவிற்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இவரை கைது செய்யுமாறு கல்கிசை நீதிமன்றம் கடந்த உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்நிலையிலும் இதுவரையில் அவர் கைது செய்யப்படவில்லை. முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேனவின் சகோதரருக்கு எதிராக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு அப்போதைய ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்சவின் ஆட்சியின் போது வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அமைச்சரவை அமைச்சர் ஒருவர் கைது செய்யப்பட்டு பல மாதங்கள் சிறையில் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். ஆகவே ஊழல் ஒழிப்புக்கு எதிரான செயல்பாடுகளை அரசாங்கம் முன்னெடுக்குமாயின் தமது அரசாங்கத்தின் ஊழல்வாதிகளுக்கு எதிராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.